இந்த வாழ்க்கை இப்படியே போயிருமா, ஒரு முடிவு கிடைக்காதா, இப்படி ஏங்கி தவிக்கக்கூடியவங்க தான் இந்த நேரம் கன்னிராசிக்காரங்க நிறைய பேர் இருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. உழைப்பு அதிகமாக கொடுக்குறீங்க, ஆனால் ஒரு நல்ல நிலைக்கு என்னால் வர முடியல. மற்றவங்களுக்கு எல்லாமே நிறைய பேர் ஒரு பேச்சாலும் சரி, ஒரு மற்றவங்களுக்கு ஒரு புத்தி சொல்கிறதா இருக்கட்டும், ஒரு அறிவுரை சொல்கிறதா இருக்கட்டும், கொடுத்து உதவுறதா இருக்கட்டுங்க, மறைமுகமாவது மற்றவங்களுக்குங்கிறது கொடுத்து உதவி செஞ்சிருப்பீங்க. அதுவும் சொந்த பந்த வகையில் எல்லாமே நிறைய பேருக்கு பொறுத்த வரைக்குமே நீங்கள் ஒரு உதவிகரமாக தான் அமைஞ்சிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு உதவி செய்யக்கூட இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் ஆளுங்கிறது இருந்திருக்க மாட்டாங்க. நிறைய பாதிப்பு இந்த நேரம் உண்டுன்னு சொல்லலாங்க. நீங்கள் இருக்கிறீங்களா இல்லையான்னு திரும்பி பார்க்க கூட ஆள் இல்லாதவங்க நிறைய பேர் கன்னிராசியில் கொஞ்சம் அதிகமான பேர் இருந்திருப்பாங்க. அந்த வகையில் இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சிறப்பான பலன் தாங்க. எந்த விஷயத்துல எல்லாமே தவிச்சு நின்னீங்களோ இனி நீங்க உங்களுக்கான முடிவு எடுக்க போறீங்க. தனியாவே நின்று போராடி வெற்றி பெற போறீங்க. நேர்முகமா சரி மறைமுகமா சரி நீங்க சந்திச்ச எதிர்ப்பு எல்லாமே தாண்டி சரியான பதிலடி கொடுத்து நீங்க வெளிவரக்கூடிய காலமா இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குது. கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை, குடும்ப வாழ்க்கையில ஏற்பட்ட இந்த பிரச்சனை எல்லாமே இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சிறப்பான பலன் தரக்கூடிய நேரம் தான். அதுவே இந்த 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு தொடக்கத்துல இருந்து உங்களுக்கு அற்புதமான பலன்கிறது காத்திருக்குது. கன்னிராசிக்கு பொறுத்த வரைக்குமே நீங்க இந்த காலகட்டங்களில் பல விஷயத்துல சவாலோட களமிறங்க போறீங்கன்னு சொல்லலாங்க. நிறைய அனுபவ அறிவுங்கிறது உங்ககிட்ட பேசும். அதனாலேயே நிறைய மாற்றத்தை கொண்டு வர போறீங்கன்னு சொல்லலாம். ஆனா ஒரு சில விஷயத்துல இந்த காலகட்டங்களை நீங்க கொஞ்சம் கவனம் கொடுத்தாகணும். அது பாத்தீங்கன்னா மனசுல இருக்கக்கூடிய குழப்பத்தை நீங்க மாத்தணும். பேச்சுல நீங்க இந்த நேரம் கவனம் கொடுக்கணும். உங்க பேச்சுங்கிறது எப்பயுமே தனித்துவமானதுதான். ஆனா சமீப காலமாவே நீங்க ஒண்ணு சொன்னா அதை வேற விதமா புரிஞ்சுக்கிட்டு பிரச்சனை ஏற்படுத்தக்கூடியவங்க கொஞ்சம் அதிகமா இருந்திருப்பாங்க. நிறைய மன ரீதியான போராட்டம் எல்லாமே சந்திச்சிருப்பீங்க. ஆனா இனியுமே ஒரு சில விஷயத்துல உங்களுக்கு இந்த விஷயத்துல பாதிப்பு கொடுக்கும். அதனால பேச்சுல கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். மற்றபடி கன்னி ராசி அன்பர்களுக்கு தொடர்ந்து பாத்தீங்கன்னா எந்தெந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்தெந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், இந்த நேரத்துல நீங்க வழிபடக்கூடிய தெய்வ வழிபாடு என்னென்ன, இது எல்லாமே இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருந்தீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காணும் நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். இனி வரக்கூடிய நாட்கள்ல அரசாங்க வழியிலிருந்து நல்ல தகவலை நீங்க எதிர்பார்க்கலாங்க. சமுதாயத்துல உயர்ந்தவங்களுடைய நட்பு கிடைக்கும். அதனால நிறைய விஷயங்கள் சாதிக்க போறீங்க. உங்க பேச்சுல ஒரு தனித்துவங்கிறது நீ வெளிப்பட போகுது. மனசுல இருந்த சஞ்சலம் குழப்பம் மறைகிறது மட்டும் இல்லாம குடும்பத்துல சந்தோஷம் நிறையக்கூடிய காலமும் இந்த காலகட்டம்னு சொல்லலாங்க. நிறைய பேர் புதுசா தொழில் முயற்சி எல்லாமே செய்ய போறீங்க. கடின உழைப்பு தாரக மந்திரமா கொண்டு நீங்க செயல்படக்கூடிய ஒரு காலகட்டம் தான். அதே மாதிரி சின்ன சின்ன எதிர்ப்புங்கிறது இந்த ஆண்டுகளை கொடுக்காமலாம் இருக்காது. ஆனா அந்த எதிர்ப்பு எல்லாமே தாண்டி சாதுரியமா நீங்க செயல்பட போறீங்கன்னு சொல்லலாங்க. பண வரவு கொண்டு வர முடியும். வேலையில நல்ல மாற்றத்தை கொண்டு வர முடியும்.
கொடுக்கல் வாங்கல ஏற்பட்டிருந்த சிக்கல் எல்லாமே நீங்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம பெரிய சாதனை செய்யக்கூடிய யோகங்கிறது இந்த நேரத்துல உண்டுன்னு சொல்லலாங்க. பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே நீங்க எதிர்பார்க்கறது அன்பு பாசம். குடும்பத்துல இருக்கக்கூடியவங்க எங்கிட்ட அன்பா பாசமா பழகினா போதும், கணவனுடைய ஒற்றுமை கிடைச்சா போதும், இது இருந்துட்டாலே நான் எந்த வேலையும் உற்சாகமா செஞ்சு முடிச்சிருவேன். எனக்கு தேவைப்படக்கூடியது இந்த நேரம் குடும்பத்தோட அன்பு அரவணைப்பு மட்டும்தான். சொந்த பந்த வகையிலுமே நிறைய பாதிப்பு சங்கடப்படுத்திருப்பாங்க, மன ரீதியான பல போராட்டத்தை கொடுத்துருப்பாங்க. அது நீங்கன்னா போதும் நினைக்கக்கூடியவங்க இருந்திருப்பீங்க. அவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பா இருக்குதுங்க. உங்க கடமையில ஒரு சலிப்பு வராம நீங்க பாத்துக்கிட்டாலே போதும். மனசுல இந்த காலகட்டம் பல குழப்பம் நீங்கக்கூடிய நேரம் தான். நிறைய பெண்களுக்கு பொறுத்த வரைக்குமே சேமிக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது அதிகமா இருக்குது. குழந்தைகளுடைய எதிர்காலத்துக்காக போராடக்கூடியவங்க கொஞ்சம் நிறைய இருந்திருப்பீங்க. நீ குழந்தைகள் வழியில உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். மன போராட்டம் நீங்கும். உடல் பலத்தை கொஞ்சம் கூட்டிக்கு பாருங்க. இந்த நேரம் சின்ன சின்ன உடல் பாதிப்பு கொடுக்கும். அதனால நீங்க என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா உணவு விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. இயற்கையாவே நீங்க உணவு சம்பந்தப்பட்ட விஷயத்துல கவனம் கொடுக்கக்கூடிய நபர் தான் கன்னிராசிக்காரங்க பொறுத்த வரைக்குமே. சத்தான உணவு எடுத்துக்கொள்ளக்கூடியவங்க தான். நீங்க பசிக்கு ருசிக்கு சாப்பிட்றீங்களோ இல்லையோ, ஆரோக்கியமான உணவு தேர்ந்தெடுத்து சாப்பிடக்கூடிய உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் உடல் நலத்துல தொந்தரவுங்கிறது கொடுத்துருக்கோம். இனி வரக்கூடிய நாட்கள்ல அந்த பாதிப்புங்கிறது நீங்கக்கூடிய வாய்ப்புங்கிறது ஏற்படுது. அந்த வகையில தொடர்ந்து பாத்தீங்கன்னா நீங்க உடல் ஆரோக்கியத்துல ஆயுள் ஆரோக்கியத்தை பத்தி உங்களுக்கு கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உடல் நலத்துல தொந்தரவு இருந்தாலுமே அது நீங்கக்கூடிய வாய்ப்புங்கிறது ஏற்பட போகுது. வரக்கூடிய நாட்கள் எல்லாமே இந்த 2026ஆம் ஆண்டு புத்தாண்டுல பொறுத்த வரைக்குமே முக்கியமான கிரக பயிற்சிங்கிறது நடக்க இருக்குதுன்னு சொல்லலாங்க. அதாவது 1/1/2026 மார்கழி மாதம் 17ஆம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு புத்தாண்டு பிறக்கக்கூடிய வாய்ப்பு தான். அந்த வகையில கன்னி ராசிக்கு பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு குருவோட அமைப்பு உங்களுக்கு சிறப்பா இருக்கக்கூடிய வாய்ப்பு தான். அதனால நிறைய நல்ல பலனை பெற போறீங்க. குழந்தைகளுடைய படிப்புல இருந்த தடை, உத்தியோகத்துல இருந்த தடை, வியாபாரத்துல இருந்த தடை, தொழில் தடைன்னு எல்லாமே தவிடுபடியாகும். அடுத்தடுத்த முன்னேற்றம். கிடைக்கவே கிடைக்காதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்த வேலை கூட கொஞ்சம் முயற்சி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு கிடைக்குங்க. சம்பள உயர்வு கிடைக்குங்க, உரிய மரியாதை கிடைக்குங்க. அரசியல் துறையில இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு எல்லாமே அற்புதமான காலகட்டம். வரக்கூடிய தேர்தல்கள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புங்கிறது உண்டாகும். நிறைய பேருக்கு பதவி யோகம் காத்திருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி திருமண யோகம் வந்துட்டா நிறைய பேருக்கு திருமண யோகமும் காத்திருக்குது. இதுக்கு முன்னாடி எல்லாமே நிறைய வரன் வர மாதிரி தான் இருந்திருக்கும். ஆனா எதுவுமே சரியா அமைஞ்சிருக்காது. வாசப்படி வரைக்கும் வந்து அது பாதியிலேயே போகக்கூடிய அமைப்பு தான். அந்த வகையில உங்களுக்கு திருமண அமைப்பு சிறப்பு தாங்க. திருமணத்துக்காக முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் சிறப்பா இருக்குது. திருமண தோஷம் இருந்தாலும் நிவர்த்தி ஆகும். மறுமண முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு கூட உங்களுக்கு இந்த நேரம் மறுமண முயற்சி பலிக்குன்னு சொல்லலாம். பாதிப்பு நீங்குது. தொழில் ரீதியாகவும் நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய நேரம் தான். வியாபாரம் வந்தாலுமே உங்களுக்கு சிறப்பா இருக்குது. ஆனா கொஞ்சம் உடல் நலத்துல முன்ன சொன்ன மாதிரி கவனம் கொடுக்கணுங்க. ஆரோக்கியமான உணவு எடுத்துக்கணும். இந்த அலர்ஜி, ஒவ்வாமை, தலைவலி, அடிக்கடி மயக்கம் ஏற்படுற மாதிரியான விஷயம் எல்லாமே இருக்கும். அதனால அந்த விஷயத்துல கவனமா இருங்க.
குடும்பத்துல பொறுத்த வரைக்குமே பிரச்சனை இல்லை. குடும்பத்துல வீட்டுல பெரியவங்க வழியில கொஞ்சம் ஏதாவது ஒரு பாதிப்புங்கிறது இருந்திருக்கும். அதாவது வாக்குவாதம் நிறைய ஏற்படுறது, உங்க மனசு புரிஞ்சுக்காம பேசுறது, இந்த விஷயம் எல்லாமே செஞ்சிருப்பாங்க. கணவன் மனைவிக்குள்ளேயுமே ஒரு தாமரையில தண்ணீர் மாதிரி தாங்க. வெளியில இருக்கக்கூடியவங்களுக்கு பாக்குறதுக்கு குடும்ப ஒற்றுமை, ஒரு கணவன் மனைவி ஒரு அந்யோன்யம் சிறப்பா இருக்குங்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனா மன ரீதியா பாத்தீங்கன்னா ஒரு தாமரையில தண்ணீர் மாதிரி தான். வாழ்க்கை துணை மேல பாசம் அன்பு எல்லாமே சிறப்பாக தான் இருந்திருக்கும். ஆனா நிறைய மாற்றத்தை கொஞ்சம் நீங்க சந்திச்சிருப்பீங்க. ஆனா அந்த வகையில அந்த பாதிப்பு நீங்குது. குடும்ப விஷயங்கள் உங்களுக்கு சிறப்பா இருக்குன்னு சொல்லலாங்க. என்ன ஒண்ணு கோபப்படக்கூடாது, கொஞ்சம் ரோஷம் காட்டினீங்கன்னா பாதிப்பு உண்டாகிரும். நீங்க இந்த நேரம் விட்டு பிடிக்கிறது நல்லது. குழந்தைகள் விஷயம் எடுத்துக்கிட்டா உங்களுக்கு சிறப்பு தாங்க. குழந்தைகள் வழியில அனுகூலமான பலன் காத்திருக்குது. உத்தியோகம் வந்தாலுமே, தொழில் வியாபாரம் எது வந்தாலுமே குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே உங்களுக்கு சிறப்பு தாங்க. குழந்தைகளுக்காக நீங்க எதை ஏற்படுத்தினாலும் ஏற்றத்தை தரும். பொருளாதாரமே நல்ல முன்னேற்றம் காத்திருக்குது. பெரும்பாலும் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நீங்க செய்யக்கூடிய முக்கியமான தெய்வ வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதா உங்க குல தெய்வ வழிபாடு, அடுத்ததா பெருமாள் வழிபாடு, நரசிம்மர் வழிபாடு செய்ய பாருங்க, விஷ்ணு வழிபாடு செய்ய பாருங்க. மனசு குழப்பமாவே இருந்தா எந்த செயலை செஞ்சாலும் உங்களுக்கு தடுமாற்றம் கொடுத்துக்கிட்டு இருக்குதுன்னு நினைச்சீங்கன்னா, மலை பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய தெய்வ வழிபாடுகளுக்கு, மலை பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய கோவில்களுக்கு நீங்க போய் வழிபாடு செய்யறப்ப நிச்சயம் நல்ல பலன் தரக்கூடிய வாய்ப்புங்கிறது ஏற்படும். உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை நீங்க பெருமாளுடைய நாமத்தை சொல்லிட்டு வர பாருங்க, நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். சனிக்கிழமை நாட்கள் எல்லாமே துளசி மாலை நீங்க அர்ப்பணம் செஞ்சு தர்றது, பெருமாள் கோவில்ல அன்னதானத்தை நீங்க ஏற்பாடு பண்றது நல்லது. மிளகு, சீரகம், உப்பு கலந்த நீங்க மளிகை சாமான்களை மற்றவங்களுக்கு கொடுக்கறதுமே ஏராளமான பலன் தான். அதாவது அன்னதானத்துக்கு நீங்க இந்த விஷயத்தை செய்யறப்ப கண்டிப்பா கன்னி ராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்புங்கிறது உண்டு. அன்னதானத்தை விட சிறந்த தானம் எதுவும் இல்லைன்னு சொல்லுவாங்க. அதனால உங்களால முடிஞ்சதை இந்த வரக்கூடிய நாட்கள் எல்லாமே நீங்க அன்னதானமா செய்ய பாருங்க, நிச்சயம் நல்ல பலன் காத்திருக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து பாத்தீங்கன்னா நட்சத்திர ரீதியா கன்னி ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கன்னா, உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு உத்திரம் 2, 3, 4 பாதங்களை உடையவங்களுக்கு இந்த ஆண்டு பொறுத்த வரைக்குமே வேலையில நல்ல மாற்றம் தான். வியாபாரமும் சிறப்பா இருக்குது, லாபத்தை கொண்டு வர முடியும். வியாபாரம் விரிவாக்க செய்ய போறீங்க. நிறைய பேர் பொறுத்த வரைக்குமே எதிர் தொல்லைங்கிறது கொஞ்சம் அதிகமா இருந்திருக்கும். மறைமுகமாவது போட்டி நிறைய சந்திச்சிருப்பீங்க. அந்த போட்டி நீங்க கூடிய வாய்ப்புங்கிறது இருக்குது. ஏன்னா உங்களுக்கான பாதையை நீங்களே ஏற்படுத்த போறீங்க. யாருடைய உதவியும் உங்களுக்கு தேவைப்படாது. உங்களுடைய வளர்ச்சிங்கிறது உங்களால் ஏற்பட போகுது. அதனால இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்பான பலன் தான். தொழில் வியாபாரம் சிறப்பாக அமைஞ்சிருக்குது. குடும்ப வாழ்க்கையிலையும் பாதிப்பு இல்லை. சின்ன சின்ன மனசாபம் வரும், விட்டு பிடிக்கிறது நல்லது. குழந்தைகள் வழியிலுமே உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். ஆயுள் ஆரோக்கியத்திலையும் எந்த தொந்தரவும் இல்லை. அஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு நிறைய பேருக்கு இந்த நேரம் சிறப்பு தாங்க. இந்த இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே அற்புதமாக அமையும். கூட்டு தொழில் செய்யக்கூடியவங்களுக்குமே இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. கூட்டு தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே கொஞ்சம் கூட்டாளிகள் வழியில ஒற்றுமைங்கிறது இருந்திருக்காது. ஏதாவது ஒரு வகையில பாதிப்பு கொடுத்துருக்கும். ஆனால் அந்த அமைப்பு அப்படியே மாறுது. புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். குடும்ப வாழ்க்கையிலும் நல்ல மாற்றம் தான். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயம் உங்களுக்கு சிறப்பாக அமையக்கூடிய யோகம்னு சொல்லலாங்க. கொஞ்சம் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் கொடுக்க பாருங்க.
சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எடுக்கிற முயற்சி வெற்றியாங்க. கொஞ்சம் ஆரம்பத்தில் தாமதமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் முயற்சி கைவிட்டுறாதீங்க. உங்களால் இந்த காலகட்டம் சிறப்பாக செயல்பட முடியும். பொருளாதார நிலையும் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. கொஞ்சம் கூட பிறந்தவங்க சொந்த பந்த வழியில் பிரச்சனைங்கிறது வரக்கூடிய வாய்ப்பாக இருக்கிறதால இந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. மற்றபடி தொழில் வாழ்க்கை, குடும்பம் சம்மந்தப்பட்ட விஷயம், குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாம் உங்களுக்கு சிறப்பு தான். நீங்கள் மறக்காமல் குலதெய்வ வழிபாடு செஞ்சுக்கிறதும், புதன்கிழமை நாட்களில் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு, சனிக்கிழமை நாட்களில் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு போய் வழிபாடு செய்கிறதும், துளசியை பெருமாளுக்கு சாத்தி அர்ச்சனை செஞ்சுட்டு வரதும் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். சொத்துல ஏற்பட்டிருந்த பிரச்சனை மாறக்கூடிய அமைப்பு இந்த ஆண்டுகளில் ஏற்பட போகுது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மேற்கு தெற்கு மாதிரியான திசைகள் எல்லாமே அனுகூலமான திசை அமையும். அந்த திசைகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த விஷயமா இருந்தாலும் ஏற்படுத்திக்க பாருங்க. கண்டிப்பாக நன்மை பயக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு உண்டாகும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் கன்னிராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு தொடக்கத்திலிருந்து உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெறுவீங்கிறது நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.